தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்று நம்பிக்கையில் நீ இரு. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் ஒருவனும் இல்லை. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுத்தான் செல்கிறார்கள். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சந்தித்த பின் அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்த பின் அதிக அடக்கத்தையும் உணர்கிறோம். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றாதே, ஏனெனில் அது அவனுடைய பாதை. உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். உலகத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுவார்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராகவோ கெட்டவராகவோ ஏமாளியாகவோ அறிவாளியாகவோ முட்டாளாகவோ. சிலரிடம் சில விடயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக முதல் படியை எடுத்து வை. உன்னை தாழ்த்துவோர் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துவோர் முன்பு பணிந்து நில். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பதை போல் இருப்பதில்லை, ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சித்தால் மட்டுமே. வாழ்க்கையில் வலிகள் அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். நெருப்புதான் தங்கத்தை உருக்கி அழகாக்கிறது, அதேபோல் துயரம்தான் மனிதனை செதுக்கி உயர்வாக்கிறது. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே நிலைமையை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. குத்துவிளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிந்தாலும் அதன் அடியில் எப்போதும் சிறு இருள் இருக்கத்தான் செய்கிறது. காயங்கள் உருவாக கத்தி தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும், வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில நேரங்களில் நாம் எடுக்கும் பிழையான முடிவுகள் நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. மகான் போல் வாழ வேண்டும் என்று அவசியமில்லை, மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இன்று நீங்கள் அனுபவிக்கும் மிக பெரும் வலிகளே நாளை உங்களின் மிகப்பெரிய பலமாக மாறிவிடுகின்றன.
முயற்சிக்கு முன்னால் கேலிகளும் கிண்டல்களும் துரோகங்களும் சோகங்களும் காயங்களும் சோதனைகளும் தோல்விகளும் யாவும் தோற்று ஒரு நாள் மாய்ந்து மடியும். இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே, அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். வாய்ப்பு என்பது பறித்து கொள்வதில் இல்லை, திறமையால் நாம் தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்து, வாய்ப்பு உன்னை தேடி வரும். கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கிவிடும். எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. உன் தவறை நீ உணர்ந்து கொண்டு நீ அமைதியாகும் போது தாழ்வதில்லை, உயர்கிறாய். பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்து கொண்டு இருப்பதை விட முயற்சித்துப் பார், கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் ஒவ்வொரு பொழுதும் காகிதமாக விழாதே, விதையாக எழு, மீண்டும் முளைக்க. தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்துக்கொள். தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனமுடைந்து சிதறிவிடுகின்றது. நீ தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாக காத்திரு. மரணம் வரையில் நினைவில் வைக்க வேண்டியவை மாறும் குணம் உடையவர்கள் மனிதர்கள். நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாட வேண்டிய வெற்றிதான் என்பதை என்றும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். பேராசை கொண்டவன் எதிலும் திருப்தி அடைய மாட்டான். திருப்தியே மேலான செல்வம். ஐம்புலன்களும் அடிமையாவது நல்லதல்ல, அவற்றின் ஆட்சி செய்யும் நிலைமைக்கு மனிதன் உயர வேண்டும். எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதன் விளைவாக இன்பமும் துன்பமும் இணைந்தே உண்டாகும். தூய்மையை விட மன தூய்மையே அவசியமானது. இதயத்தை நல்ல எண்ணத்தால் நிரப்பு. பிறரின் இன்பத்தைக் கண்டு மகிழ்ச்சி கொள், மற்றவர் துன்பத்தில் பங்கேற்று உதவி செய். பொருள் இல்லாதவன் ஏழை அல்ல, எப்போதும் மனதில் ஆசையை சுமந்து திரிபவனே ஏழை. அறிவு என்னும் கதவை திறந்தால் மட்டுமே அறியாமை எனும் திரை அகலும். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் போல நல்லவனும் ஒரு தீய குணத்தால் ஒழுக்கமற்றவனாக ஆகிவிடுவான்.
பிறரின் குற்றம் காண்பதிலும் பிறரை குறை சொல்வதிலும் நேரத்தை செலவிடாதீர்கள். மேடு பள்ளம் நிறைந்ததுதான் உலகம். அதுபோல இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை. மனிதனின் உடன் பிறந்த இயல்பு ஆசை. அதை படிப்படியாக திருத்திக் கொண்டால் மட்டுமே வாழ்வில் உயர முடியும். யாரையும் வெறுப்பது கூடாது. அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள். தனித்து வாழாதீர்கள். மனம் விட்டு பிறரிடம் பழகுங்கள். எல்லோருக்கும் மதிப்பளிப்பதோடு அவர்களின் வாழ்வில் குறுக்கிடாமல் இருப்பதே சிறந்த நாகரீகம். நல்லவர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். நல்லறிவு தரும் நூல்களை படியுங்கள். நாக்கை கட்டுப்படுத்தினால் உள்ளத்தையும் உடலையும் எளிதாக வசப்படுத்த முடியும். பெற்ற தாயை போற்றுங்கள். அவளின் தியாகமே உங்களை ஆளாக்குகிறது என்பதை மறவாதீர்கள். கட்டுப்பாடான வாழ்க்கை, நல்லொழுக்கம் இருந்துவிட்டால் நம் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நடந்ததை எண்ணி வருந்தாதீர்கள். நிகழ்காலத்தை பயனுடையதாக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். நல்லது கெட்டதை பகுத்தறியும் விவேகத்தை கற்றுக் கொடுப்பதே உண்மையான கல்வியாகும். செய்ய போவதே சொல்லுங்கள், சொன்னதையே செயல்படுத்துங்கள். மனித கடமையில் பொறுப்புடன் இருந்தால் அதற்குரிய நற்பலன் கிடைத்தே தீரும். பூமிக்கு வரும்போது நாம் எதையும் கொண்டு வரவும் இல்லை, போகும்போது எதையும் கொண்டு போகவும் முடியாது. பிறக்கும் துன்பம் பிறருக்கு துன்பம் ஏற்படாத வகையில் உங்களது வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். இன்றைய சிறப்பான செயல்பாடுகளே எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணிவேராக இருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை உறுதியான வாழ்க்கை. நன்றி உள்ளவனே நல்லவன், தன்னை உணர்ந்தவன். ஒருவன் செய்த நன்றியை மறப்பது பாவத்திலும் பாவம். உன் பலவீனம்தான் உன்னை அசுரத்தன்மை உள்ளவனாகவும் கோபக்காரனாகவும் மாற்றுகிறது. அதை அறிந்து துரத்திவிடு. நல்லவர் நட்பை விட சிறந்த துணை வேறில்லை. நேர்மையாக நடப்பதைக் காட்டிலும் சிறந்த வழிபாடு இல்லை. விதிப்படி இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நடப்பதைக் கண்டு கலங்காதே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கருது. நாளை பார்த்து கொள்ளலாம் என நற்செயலை ஒதுக்கி போடாதே, உடனே அக்கறையுடன் அதில் ஈடுபடு. பெற்றோரை காட்டிலும் சிறந்த தெய்வமில்லை, நேர்மையை காட்டிலும் சிறந்த வழிபாடு இல்லை. இன்பம் துன்பத்திலும் துன்பம் இன்பத்திலும் முடிவடையும். இந்த முரண்பாட்டை யாரும் தவிர்க்க முடியாது. புத்தக அறிவு மட்டும் பயன் தராது. எதையும் அனுபவம் மூலமாகவே சோதித்து உணர்வதே சிறந்தது.